வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு காரணிகள் என்ற பாடத்தில் காரணிப்படுத்தல் பற்றி பார்ப்போம். தரம் 10 தரம் 11 மாணவர்களுக்கான இருபடி கோவைகள் என்ற காரணிப்படுத்தல் எப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து இருபடி கோவை இருக்குது. எக்ஸுக்கு அதிகூடிய வேலை 2 இருந்தால் அதை சொல்லுவோம் இருபடி கோவை. அப்போ 3 இருந்தால் மூன்றாம் படி கோவைன்னு சொல்லுவோம். அப்போ அதிகூடிய வேலை எக்ஸுக்கு 2 இருக்கிறதால இதை சொல்லுவோம் இருபடி கோவை. இதில் எத்தனை உறுப்புகள் இருக்குதுன்னு கேட்டால் 3 உறுப்புகள் இருக்குது. அப்போ மூவுறுப்பு இருபடி கோவைன்னு சொல்லுவோம். இந்த 3 உறுப்பு இருபடி கோவையை காரணிப்படுத்துறதுன்றது கொஞ்சம் சிக்கலானது. வழியை பாருங்க. இந்த 3 உறுப்பு இருபடி கோவையை நாங்கள் எத்தனை உறுப்புகளாக மாற்றணும்னு சொன்னால் 4 உறுப்புகளாக மாற்றணும். 3 உறுப்புகளை வச்சுக்கொண்டு நம்ம அதை காரணிப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ இந்த 3 உறுப்புகளை 4 உறுப்புகளாக மாற்றினா இவரை காரணிப்படுத்தலாம். அது எப்படி 4 உறுப்புகளாக மாத்துறன்னு கேட்டால் நீங்கள் சொல்லலாம், 4x வர்க்கத்தை அப்படியே எழுதுறது. முன்னுக்கு இருக்கிற முதலாவது உறுப்பை அப்படியே எழுது எக்ஸ் வர்க்கத்தை, அங்கிட்ட கடைசி உறுப்பு அவரையும் நாங்கள் அப்படியே 6 எழுதுறது. இப்போ இந்த 4ஆல இந்த 6 பெருக்கி 6 4 24 போட்டாச்சு. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தா இந்த 5x 2 உறுப்புகளாக உடைக்கணும். 5x 2 உறுப்புகளாக உடைக்கிறது நிறைய முறைகள் இருக்குது. 4ஐயும் 1ஐயும் கூட்டினா 5, 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5, 10ல இருந்து 5 கழிச்சா 5. இந்த மாதிரி 5x வந்து நம்ம 2 உறுப்புகளாக உடைக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு முறை தான் சரி வரும். அது எதை வச்சு கொண்டு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் இந்த உறுப்பையும் இந்த உறுப்பையும் வச்சு கொண்டு தான் அதை கண்டுபிடிக்கிறது. ரைட், பார்ப்போம். அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த எக்ஸ் வர்க்கத்தின குணகம் 4ஐயும் இந்த 6ஐயும் பெருக்கிடுவோம். நான் 6 4 24 போட்டாச்சு. இப்போ 24 மாறும் வாய்ப்பாடு சொல்லணும். 24 வாரம் மாறிக்க வாய்ப்பாடு ஓர் 24 24, அப்புறம் ஈர் 12 24, மூவெட்டு 24, நாவாறு 24, அவ்வளோதான், வேற இல்லை வாய்ப்பாடு. அப்போ இந்த மாதிரி இதுகளில் வச்சு கொண்டு தான் இந்த 1 24, இந்த 2 12, இந்த 3 8, இந்த 4 6, இந்த மாதிரி ஆக்களில் வச்சு கொண்டு தான் இந்த 5x 2ஆ உடைக்க போகிறோம். இதில் ஏதோ ஒன்று தான் வரப்போகிற. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்ப்போம். ரைட், இப்போ பாருங்க, இதில் 1 24, 24ஐயும் 1ஐயும் கூட்டி பாருங்க, இது வருதான்னு 5 வருதான்னு. 24ஐயும் 1ஐயும் கூட்டினா 25, 24லேருந்து ஒன்றை கழிச்சா 23 இருக்குதா? இல்லை. இதை செக் பண்ணுவோம். 12ஐயும் 2ஐயும் கூட்டினா 14 இருக்குதா? இல்லை. 12லேருந்து 2 கழிச்சா 10 இருக்குதா? இல்லை. எனவே இதுக்கும் வராது, இதுக்கும் வராது. இதை பார்ப்போம்.
8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11 இல்லை, ஆனால் 8லிருந்து 3 கழிச்சால் 5. எனவே இது வரும். பாப்போம், இதையும் ஒருக்கா செக் பண்ணிட்டு எது வருமன்றது பார்ப்போம். 6ஐயும் 4ஐயும் கூட்டினால் 16லேருந்து 4 கழிச்சால் 2, அதுவும் இல்லை. எனவே இந்த 3 வராது, இதுதான் வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் 5 வரணும்னு சொன்னால் 8ல இருந்து 3 கழிக்கணும். எனவே நான் முன்னுக்கு 8x 3x அவ்வளோதான். இதில் 8 3 இருக்குது, இந்த 3 8 இருக்குது. எனவே 3x 8x அப்படியே ஒன்றே போட்டால் சரி, போட்டாச்சு. டெக்னிக்காக லேசான முறை தான் சொல்லித்தரேன். இதை பெரிய பெரிய விதவிதமாக செய்யலாம், ஆனால் இது கொஞ்சம் லேசான முறை. ரைட், ஓகே. இப்போ பாருங்க, 8x 3x. ஆனால் எங்களுக்கு கூட்டி 5x வரணும். எங்கள் இவ ரெண்டு பேரையும் சுருக்கி 5x வரணும்னு சொன்னால் இங்கே ப்ளஸ் போடுவீங்க, இங்கே மைனஸ் போடுவீங்க. 8xல இருந்து 3x கழிச்சால் 5x. எனவே 4 உறுப்பு கோவையை 3 உறுப்பு கோவையை 4 உறுப்புகளாக மாற்றிட்டோம். எனவே நாம் இனி காரணிப்படுத்தலாம். இனி காரணிப்படுத்துறதுக்கு லேசான முறை, 4 உறுப்புகளையும் இந்த முதல் 2 உறுப்பு மற்ற 2 உறுப்பு ரெண்டு பேரையும் ஜோடி ஜோடியாக எடுத்துருவோம். இந்த ஜோடியில் யாரு பொதுவாக இருக்கிறார்? இங்கவும் 4 அங்கவும் 4 இருக்குது, இங்கவும் எக்ஸ் இருக்குது அங்கவும் எக்ஸ் இருக்குது. எனவே நீங்கள் பொது எடுப்பீங்க 4x. இதுல இருந்து 4 எடுத்தாச்சு, எக்ஸில் ஒரு எக்ஸ் எடுத்தா மீதி ஒரு எக்ஸ் இருப்பார். கூட்டல் 4 8ல இருந்து 4 எடுத்தா 4 2 8. எனவே இதுல 2 வரும். எக்ஸை ஏற்கனவே எடுத்துட்டீங்க, அப்போ எக்ஸ் வராது. பிராக்கெட் நீக்கி பாருங்க, அது சரியா இருக்கும். இங்கவும் மைனஸ் அங்கவும் மைனஸ், மைனஸை பொது எடுத்துருவோம். இங்கவும் 3 அங்கவும் 3, மூன்றையும் பொது எடுத்துருவோம். மைனஸையும் எடுத்தாச்சு மூணையும் எடுத்தாச்சு, மீதி சொல்லுங்க எக்ஸ். மைனஸை எடுத்தா அங்க பிளஸ், 6ல 3 எடுத்தா மூவி 2 6. எனவே இதுல 2, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, 4 உறுப்பு கோவை 2 உறுப்பா வந்துருச்சு. 3 உறுப்பு கோவை 4 உறுப்பா மாத்தி அந்த 4 உறுப்பை 2 உறுப்பா மாத்தியாச்சு. இப்ப காரணிப்படுத்துறது லேசு. இந்த கோவையிலையும் இந்த கோவையிலையும் பொதுவான ஒருத்தர் இருக்கிறார், எக்ஸ் கூட்டல் 2. இங்க எக்ஸ் கூட்டல் 2. எனவே நீங்க பொது எடுக்க வேண்டிய ஆள் எக்ஸ் கூட்டல் 2 எடுத்தால் எக்ஸ் கூட்டல் 2 பொது எடுத்தா மீதி 4x. X கூட்டல் 2 பொது எடுத்தா மீதி கழித்தல் 3. எனவே இக்கோவையை காரணிப்படுத்த சொல்லி கேட்டா எக்ஸ் கூட்டல் 2 4x கழித்தல் 3, அவ்வளவுதான். எனவே காரணிகளை காண்க அல்லது காரணிப்படுத்துக இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த முறை கொஞ்சம் இலகுவானதாக இருக்கும் என்பதை உங்களுக்கு இதில் வீடியோவிலிருந்து அறிஞ்சு கொண்டிருப்பீங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.